அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். அதாவது வந்து காபிர்களுடைய வணக்க ஸ்தலங்கள், அதே போன்று அவருடைய பண்டிகைகளுக்கு முஸ்லீம்கள் உதவ முடியுமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதனை பொறுத்தவரைக்கும் நாங்கள் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா காபிர்களை வந்து இரண்டு வகையாக பிரிக்கிறான். ஒன்று என்னவென்றால், காபிர்களாக இருப்பார்கள், முஸ்லீம்களுக்கு விரோதம் செய்வார்கள், இஸ்லாத்தை ஒழிக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். எப்போதும் வந்து இஸ்லாத்துக்கு விரோதமாகவே அவருடைய செயற்பாடுகள் இருக்கும். இவர்களோடு உறவு வைத்துக் கொள்ள வேண்டாம் என்று இஸ்லாம் சொல்கிறது. இன்னொரு காபிர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இவையெல்லாம் செய்ய மாட்டார்கள், ஆனால் முஸ்லீம்களோடு நன்றாக இருப்பார்கள். ஈமான் இஸ்லாம் எதுவுமே அவர்களிடத்தில் இருக்காது. இவர்களோடு சாதாரண முறையிலே பழகுவதற்கு இஸ்லாம் அதை தடுக்கவில்லை. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், லா யன்ஹாக்குமுல்லாஹு அனில்லதீன லம் யுகாத்திலூனக்கும் ஃபித்தீனி வலம் யுக்ரிஜூனக்கும் மின் தியாரிக்கும். உங்களுடைய மார்க்கத்தோடு போராடாதவர்கள், உங்களுடைய வீடுகளிலிருந்து வெளியேற்றாதவர்களோடு நீங்கள் நல்ல முறையில் நடப்பதில் மார்க்கத்தில், அதாவது அல்லாஹு தஆலா எந்த ஒரு குற்றமும் பிடிக்க மாட்டான் என்ற ஒரு செய்தியை சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்குறோம். அப்போ இந்த அடிப்படையில் வந்து சாதாரணமாக காபிர்களோடு நாங்கள் நல்லவர்களாக இருக்கின்றவர்களோடு பழகுவது, பேசுவது, அவர்களோடு இருந்து சாப்பிடுவது, ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிற போது இப்படி நடந்து கொள்வதில் மார்க்கத்தில் எந்த ஒரு தடையும் கிடையாது. இதே போன்று தான் நாங்கள் பார்க்குறோம். எப்படின்னு சொன்னால், அல்லாஹ் இந்த காபிர்களை பற்றி சொல்கிறான், லா யஉலூனக்கும் ஹபாலா. அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், தொடர்ந்தும் எங்களுக்கு விரோதத்தனத்தை தான் அவர்கள் ஆசையாக வைப்பார்கள். யார் இந்த முஸ்லீம்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய தகைய காபிர்கள் எப்போதும் என்ன செய்வார்கள்? விரோதத்தனத்தை தான் விரும்புவார்கள். எனவே லா தத்தஹிது பித்தானத்தை மின் தூனிக்கும், அவர்களை உற்ற நண்பர்களாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. அப்போ இந்த அடிப்படையில் வந்து அவர்களுடைய மார்க்கம் என்று சொல்வது இஸ்லாத்துக்கு எதிரான தான் அவருடைய மார்க்கம். சிலை வணங்குவார்கள், அதே போன்று விபச்சாரத்தை அனுமதிப்பார்கள், ஓரின சேர்க்கையை அனுமதிப்பார்கள், மதுபானத்தை அனுமதிப்பார்கள். இதெல்லாம் வந்து அவருடைய மார்க்கத்தில் இருக்கின்ற விஷயங்கள். இந்த மார்க்க விஷயங்களுக்கு உதவி செய்வதற்கு எந்த விதமான அனுமதியும் இஸ்லாத்தில் கிடையாது. சாதாரணமாக அவர்களோடு பழகுவது, சாதாரண சில பொதுவான உதவிகள் செய்வதில் எந்த ஒரு தடையும் கிடையாது. மார்க்கத்தோடு சம்பந்தப்பட்ட எந்த விதமான உதவிகளும் செய்ய முடியாது என்பதைத்தான் இஸ்லாம் எங்களுக்கு கோடித்து காட்டுகிறான். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான். நல்ல விஷயங்களுக்கு யாராக இருந்தாலும் பரஸ்பரம் உதவி செய்யுங்கள், ஆனால் விரோதத்திற்கும் பாவத்திற்கும் நீங்கள் ஒருபோதும் ஒருவருக்கொருவர் உதவி செய்ய வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே காபிர்களுடைய கோவில்களை கட்டுவது, அவருடைய வைபவங்களுக்கு நாங்கள் உதவி செய்வது, அதற்காக சமூகம் அளிப்பது, அதை நாங்கள் அங்கீகரிப்பது, அதை பிரசுரிப்பது, அதற்காக ஆதரவை தெரிவிப்பதெல்லாம் மார்க்கத்தில் வந்து தடை செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இந்த அடிப்படையில் தான் நாங்கள் சிந்திக்க வேண்டும் என்பதை இதன் மூலம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.